Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஃபுல் டேவா ரொட்டீனாக தான் நான் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எப்பவும் இந்த வீடியோ போறதுனால உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும், அதனால ஃபுல்லா ரொட்டீனா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு அம்மாச்சி தாத்தாவுக்கு வந்து சமைச்சு கொண்டு போக போறோம். அதுக்கான
எதுக்காக சமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து நிஷாங்கிறவங்க தான் இன்னைக்கு சமைச்சு போடுறாங்க. ஸோ அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு 4வது பிறந்த நாள். ஆலன் ஜோஸ்லின் சாரு. இந்த பேரை மனப்படமா சொல்லிட்டேன். இந்த பேரு ஆலன் ஜோஸ்லின் சாரு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து 4வது பிறந்த நாள். ஸோ எங்களுடைய எல்லாருடைய சார்பாகவும் ஆலன் ஜோஸ்லின் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இவங்களுடைய சார்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து சமைச்சு போட போகிறோம்.
ஹாப்பி பர்த்டே.
ஸோ சமைச்சு போடுறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு இதுல ஒரு இது. வாங்க அதில் என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அதே மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி சமைச்சு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் வந்து மாமாவோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கேமரா இதுலயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
பெஸ்ட்
நீங்க வந்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்க.
கரெக்ட் பண்ணி.
சொல்லுங்க, ஏதோ வளரிட்டேன் வந்துட்டு சொல்லுங்க. ஏன்னா நான் என் தாத்தா பாட்டி அம்மாச்சி எல்லாருமே வந்துட்டு நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அன்னைக்குன்னு வந்துட்டு நீங்க வரீங்களா நீங்க வரீங்களான்னு எல்லாருமே அவ்வளவு பாசமா பேசுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி, யாராவது வந்துட்டு இது மாதிரி ஆசிரமத்துக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா போதும், எங்களுக்கு நாங்க செட் பண்ணி வச்சிருக்க எந்த வேலையுமே எங்களுக்கு மைண்ட் செட்ல இல்ல. அவங்க கால் பண்ணி கேட்டுட்டாங்கன்னா உடனே நம்ம வந்துட்டு ஆசிரமத்துக்கு கால் பண்ணி அன்னைக்கு டேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறதா வந்துட்டு எங்களோட வேலையா இருக்கு. எங்களுக்கு வந்து நாங்க வந்து இந்த வேலையை புடிச்சுதான் பண்றோம். அதனால அம்மாச்சி தாத்தாக்கு சமைக்கிறதுனா எங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடுது. அப்பெல்லாம் என்னன்னா காலையிலே சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டு ஆளாளுக்கு ஒரு முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு கொஞ்சம் லேட்டா ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒண்ணு ஒண்ணா அப்படியே வந்துட்டு
இல்லை, முன்னையெல்லாம் 10 மணி போல ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போலான்ட்டு இது பண்ணுவோம். இப்ப எல்லாம் 8 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
ஆமா அப்படியே ஆளாளுக்கு ஒரு வேலை.
ஏன்னா அவங்களுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பாங்க. இன்னைக்கு இவங்க அதாவது ரஞ்சித் சமையல் இன்னைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்.
இதான் சாக்குன்னு ஒரு சேனல் பேரை சொல்லிக்கிட்டாரு பாருங்க, ரஞ்சித் சமையல்.
இல்ல, இன்னைக்கு வந்து அவங்க அங்க சொல்லுவது அப்படிதான். இன்னைக்கு வந்து ரஞ்சித்தோட சாப்பாடு வருது அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு தனி சந்தோஷமா இருக்கும். ஸோ அவங்க வந்து ப்ரிப்பேரா இருப்பாங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டா போனா கூட அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, அதை பத்தி பெருசா இது பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஒரு நாள் தானே தம்பி நாங்க வெயிட் பண்றோம் உங்களுக்காக என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அதை விட நம்ம சமைச்சோம் அந்த ஒரு டிஷ் ஒருவேளை ஐயோ இன்னைக்கு உப்பு இல்லையே அப்படின்னு நினைச்சா கூட, ஐயோ நான் சூப்பரா இருக்கு நான் திருப்தியா சாப்பிட்டேன்னு அவங்க சொல்லும் போது இன்னும் நமக்கு வந்து பரவாயில்ல நம்ம நல்லா சமைச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு இது இருக்கு நம்ம மனசுக்குள்ள.
ஸோ அவங்களுக்கு இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய தோணுது.
ஆமா
அதனாலதான் யார் வந்து கேட்டாலும் உடனே வந்து இல்லைன்னு சொல்லி மறுக்காம உடனே அந்த இதை வந்து ஆப்ஷனை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா இது மூலியமா நம்ம வந்து நம்ம சும்மா போய் பார்த்துட்டு வர முடியாது இல்லையா?
பக்கத்துல இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது அவங்களையும் நம்ம போய் பார்த்த மாதிரி ஆயிரும், நம்மளும் வந்து அவங்களுக்கு சமைச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சு, அவங்களுக்கும் அதில் ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இது பண்றோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி சமைச்சு போடணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்க.
ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்ல வந்தேன்.
கால் பண்ணுங்க.
ஐயோ நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
என்னென்ன சாப்பாடுன்னா முட்டைக்கோஸ் சாம்பார் தானே, முட்டைக்கோஸ் சாம்பார், உருளைக்கிழங்கு பால் கறி, பச்சை பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு பால் கறி, அதுக்கப்புறம் வந்துட்டு பீட்ரூட் பொரியல், வடையா பஜ்ஜியா,
ஆமா, முட்டைக்கோஸ் சாம்பார்.
ரசம், பஜ்ஜி,
ரசம், பஜ்ஜி. இன்னைக்கு வந்துட்டு எப்பவும் வந்து வத்த குழம்பு கொண்டு போறோம் இல்லையா, அதனால இன்னைக்கு வந்துட்டு வெண்டைக்காய் போட்டு புளி குழம்பு வச்சு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வாங்கிட்டு
பாயாசம்.
வாங்கலன்னு நினைக்கிறேன் வெண்டைக்காய்.
பாரேன். என்கிட்ட மெனக்கிட்டு போன் பண்ணி சாதனா நம்ம எப்ப வத்த குழம்பு கொண்டு போறோம், புளி குழம்புக்கு
அச்சோ, ஆமா
வைமா.
வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. கடைசியில வந்துட்டு பாருங்க மறந்துட்டாராம்.
ஆமா,
அதனால இன்னைக்கு அவங்களுக்கு வத்தல் போட்ட புளி குழம்பு தான். அப்புறம் பாயாசம், பஜ்ஜி, சித்தி வீட்டுல இருந்து கொண்டு வந்த வாழைக்காய்.
சித்தி தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்த வாழைக்காய் எடுத்துட்டு வந்தோம்.
சரி வாங்க அப்படியே ரொட்டீனா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
பட்டாணி வச்சாச்சு.
பச்சை பட்டாணி ஃபர்ஸ்ட் வேகுது.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. நைட்டே வந்து பச்சை பட்டாணியை வந்து ஊற வச்சாச்சு. சின்ன அடுப்பில் வந்து பட்டாணி வேகுது. அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. பெரிய அடுப்புக்கு பருப்புக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 10:30 தான் ஆகுது. 10:30க்குள்ளே பாயாசம் வந்து இன்னும் நெய் முந்திரி திராட்சை மட்டும் போட்டால் பாயாசம் வந்து ரெடி. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சமைச்சிட்டு அப்படியே எல்லாத்தையுமே வந்து ஓர ஒதுங்க வச்சாச்சு. என்னென்ன ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், பீட்ரூட்டு, சாதம் எல்லாம் வச்சாச்சு. பால் கறிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சா அவ்வளோதான்.
மறந்துருந்தாலும் பரவாயில்ல.
பால் கறி செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஏன்னா அந்த பால் கறிக்கு வந்து சோம்பு கசகசா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குமே. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு மூடி அளவு ஒரு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா கிடைக்கும். ஒரு 3 பச்சை மிளகா வந்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் நான் வந்துட்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சிருக்கனால தான் காரத்துக்காக நான் வந்து 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா நேவா அரைச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்குக்கு பட்டை, கிராம்பு, இலை சேர்த்துருக்கேன். லைட்டாக பொரிஞ்சோடனே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்காரு மாமா. இருங்க வரேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 3-4 பச்சை மிளகா.
ஏம்மா 3 4 பச்சை மிளகாவா? ஓ,
ஆமாம், அதை வந்து சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து என்னன்னா உருளைக்கிழங்குக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, லைட்டாக வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயில் சூட்டில் லைட்டாக வதங்கினா போதும்.
கண்ணாடி கூட
இதுல வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு நான் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன், தேங்காய் விழுத இப்போ இதுல சேர்த்துக்கலாம்.
போய் காசு போட கிளம்புறேன் நாங்க.
கொஞ்சம் லைட்டா அந்த தேங்காவோட வாசனை போற அளவுக்கு லைட்டா மட்டும் இப்படி தண்ணி, இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் லைட்டா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
அப்ப காஃபியாவது போட்டு தரேன் அப்படின்னு. சரி போய் போடுறதுன்னா அப்ப சீக்கிரம் போடு போ போட்டு கொடுங்க. இல்ல இல்ல
பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நைட்டே வந்து இந்த பட்டாணி வந்து நான் ஊற வச்சுட்டு உருளைக்கிழங்கு தனியாக பட்டாணி தனியாக தான் நான் வேக வச்சேன். இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
சேர்த்து ஒரு 2 செகண்ட் மட்டும் கிண்டி விட்டோம்னா உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வயசானவங்கன்றதுனால உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா மசிச்சு வேக வச்சிருக்கோம்.
ஆனால் அவங்க வந்து ஏன்னா காரம் வந்து அந்த அளவுக்கு விரும்பலை, அதனால தான் வந்துட்டு எல்லாமே வந்து சப்புன்னு செஞ்சுருக்கோம்.
ஆமா.
அதான் அது
சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு கரெக்டாக ஆசிரமத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவந்திகா தான். அம்மா ஹாய் சொல்ல. யார் பார்க்க வந்திருக்கீங்க? அம்மா சதாவை சொல்ல மாட்டியா? அவந்திகா சொல்ல மாட்டியா? தூங்கி எந்திரிச்சோட அப்படியே கூட்டிகிட்டு வந்தாச்சு. எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. சீக்கிரமாக முடிச்சாச்சு. சித்தி பொண்ணு அதுக்குள்ளேயும் தம்பி இவ்வளோ பெருசாயிருவானா எல்லாம் கேட்குறாங்க. பிடிச்சிருக்கா தாத்தா?
சாம்பார் வாளி பெரிய வாளி.
இன்னைக்கெல்லாம் உட்கார லேட் ஆக்குறாங்க.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான். நிறைய கேட்டாலும் இல்லை, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம்.
ஸ்வீட்டு சிப்ஸு, அம்மா சாப்பாடு, ரஞ்சிதா அம்மா சாம்பார், அங்கே பின்னாடி ஸ்வீட்.
உப்பு நிறையா சேர்த்துக்கங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
சிப்ஸு.
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து நிஷா சார்லஸ்ங்கிறவங்க இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களுடைய குழந்தைக்கு வந்து இன்னைக்கு 4வது பிறந்த நாள்.
நாலாவது பிறந்த நாள்.
ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு போடுறாங்க. அந்த குழந்தை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலன் ஜோஸ்லின் சாரு அப்படிங்கிற பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அவங்க பிறந்த நாளுக்காக நம்ம வாழ்த்து பாடிடுவோம். அவங்க குடும்பம் இன்னும் நல்லா மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆண்டவன்ட்ட பிரார்த்திச்சுக்குவோம் அவங்களுக்காக. நம்ம
அம்மா பாப்பாடு நில்லுமா, நான் வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
அன்புடன் திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே சத்தியமோங்கிடவே பருவமழை கொண்டு பயிர்கள் செழித்திடவே அருள்வழி போதினர்கள் அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம். அன்புடன் திருவடி தொழுகின்றோம்.
சாமி கும்பிடு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்ட நீண்ட காலம் நீடு வாழ வேண்டும். வானந்தோறும் வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அருள் வேண்டும், பண்பு வேண்டும், பணி வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எட்டு காட்டை வாழ வேண்டும். சர்க்கரை கண்டல் நாராயண வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமோடு வாழ்க, சீரும் சிறப்போடு வாழ்க.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேளுங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாழ்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் போடு கயலுகள பூங்குவளை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரும்பவாய்.
சீரும் சிறப்போடு வாழ்க, வாழ்க வாழ்த்துகிறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கய்யா.
பாப்பா பிறந்த நாள் வாழ்த்துடா, ஹாப்பி பர்த்டே. நீ எப்போதும் நீ மனசு திருப்தியோட எப்போதும் நீ ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிக்கணும். நான் பெரியம்மா வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிறேன், ஓகேவா? பிறந்த நாள் வாழ்த்து சாமி.
அம்மா நீ சொல்ல ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அக்காவுக்கு. அக்காவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுடி. உன் குடும்பத்துக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றிடா சாமி. நீங்க இந்த மாதிரி செய்யறது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்போதும் செய்யுங்க, ரொம்ப சந்தோஷம்.
குடு. வந்து ரொம்ப முடியலையா சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சரியில்லை. வெயில் ஏற்கனவே எல்லாத்துக்கும் செட் ஆகலை. கரண்ட் வேற போயிடுச்சு. ஆமா ஆமா, வெயில் ரொம்ப இருக்கு. இப்போ வேர்க்குது, கரண்ட் இல்லைன்னு. இப்போ இந்த மாதம் ரொம்ப வெயில், அது இல்லாமல் அடிக்கடி கரண்ட். அப்பா கரண்ட் வந்துருச்சு.
என்ன கேளுங்க உங்களுக்கு?
கிட்ட அப்படியே கடைசி தாத்தா குட்டி. அப்படியே கை கிட்ட கொண்டு போகக்கூடாது, கடிச்சிரும்.
அவந்திகா, யார் அது? ஆ?
பூனை. நீ எடு.
வடை சாப்பிடு.
அப்படி தூக்கி போடணும், அப்பதான் வருவாங்க. ம், இந்தா போதுமா, நீ சாப்பிடு அப்படியே.
ஆஹா, அவ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டா. பண்ணலாம். ஆ, சாப்பிடுதா? சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நிறைய பேர் போயிட்டாங்க. இல்லை அம்மாச்சிக்கு
அடுத்த மாசம்.
ஏ பாரு, கூப்பிட்டு சொல்றா பாரு. அம்மாச்சி சொல்றா பாரு, பாய் சொல்றா பாரு.
இங்க பாரு, பிள்ளை சொல்லிருக்கு. ஐயோ.
பாய் சொல்ற. ஆ,
வேணாம், இருக்கு, நாய்க்குட்டி இருக்கு.
No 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 no. Avantika வா போலாம். சரண் என்ன பேசுறான் வா. சரணு
ஏ வரேங்க.
சரண்ட்ட பேசுறான்.